வணக்கம். இன்று தீபாவளி திருநாள், தீபாவளி நன்னாள். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளிக்கு நமக்கு புராண கதைகளில் சொல்லப்படுகின்றது நரகாசுரனுடைய கதை தான். ஸோ எல்லாருக்குமே சிறு வயதிலேருந்து இதை வச்சு நிறையா சொல்லியிருப்பாங்க. எல்லாருக்கும் நரகாசுரனுடைய கதைகளை பற்றி தெரியும். இந்த நரகாசுரன் என்பவன் யார் அப்படின்றத வச்சு தான் இன்றைக்கி நம்ம தீபாவளியுடைய தத்துவத்தை பார்க்க போகிறோம்.
நரகாசுரன் அதை வந்து பிரிச்சு படிங்க, அதுக்கான தத்துவம் ஈஸியா புரிஞ்சிடும். நரனை காக்கின்ற சூரன், இதான் அதுக்கான பிரிச்சு படிச்சோம் அப்படின்னா நரனை காக்கின்ற சூரன். நரனை எது காக்குது இந்த இடத்துல? இந்த பூமியில பிறந்திருக்கான் ஒரு மர நரன் நரன் என்று சொல்லக்கூடியவன் மனுஷன் தான் இந்த இடத்துல பூமியில பிறந்துட்டான். அவனை பூமியில இருந்து திருப்பி இறைவன் கிட்ட, இறைவன் மேல இருக்காரு இந்த இடத்துல. ஏன்னா இவனுக்கு தா தாயார் இந்த இடத்துல பூமாதேவி, தந்தையாரு திருமால். ஸோ திருமால் எங்க இருக்காரு? நம்ம உள்ளத்துல, இறைவன் உள்ளத்துல இருக்காரு. அப்பா என்கிறவர் உள்ளத்துல இருக்காரு, அம்மா என்பவர் ஸ்பரிசத்துல இருக்காங்க இந்த இடத்துல. நம்ம சரிச அம்மா எப்பயும் சரிசத்துல தான் இருப்போம். அது போலவே நம்ம இந்த பூமியில எப்பயுமே ஸ்பரிசத்தோட தான் இருப்போம். பூமியில எல்லாம் நம்ம பார்க்கவே கிடையாது, சரிங்களா? ஸோ இதான் தாய் தந்தை அப்படின்றதுக்கான ஒரு பொருள். இவன் திருப்பி தான் பிறந்த, தான் எங்கிருந்து வந்தோமோ அங்க செல்ல வேண்டுமே, ஆனால் இங்க இருக்க தாயை விட்டு பிரிஞ்சுதான் போகணும் மேல, சரிங்களா? இது ஒண்ணு. அப்ப அவனை போக விடாமல் காப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா அவனுடைய மும்மலங்கள் தான் காக்குது இந்த இடத்துல. ஆணவமும் கண்மமும் மாயை தான் அவனை காக்குது. ஏ நீ வந்து போகாத, இதை அனுபவிச்சுட்டு இந்த ஊர்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சூரனாக இருக்கிறது. சூரனா வில்லாதி வீரன், அவனை வெற்றி பெற முடியாத வீரனாக இருக்கிறான். ஸோ நமக்குள்ள இருக்க நம்மளால வெற்றி பெற முடியல இல்லையா? நம்மளுடைய அகங்காரம், ஆணவம், கண்மம், மாயை என்ன என்ன இருக்கோ தீய குணங்கள், மும்மலங்கள் என்று சொல்ற தீய குணங்கள், எல்லா குணத்தையும் நம்மளால் வெற்றி பெற முடியவில்லை. என்கிட்ட இல்லைன்னு வேணா வாரது வாயத்துக்கு யாராவது சொல்லலாம், ஞானலாம் அகங்காரம் இல்லைப்பா, என்கிட்ட ஆணவம் இல்லை, நான் அந்த மாதிரி குணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாயில சொல்லிக்கலாம். ஏன் அது வாயில தான் சொல்றாங்க, உண்மை இல்லை அப்படின்னா, இந்த குணம் போயிருச்சு அப்படின்னா அவங்க இப்ப இருக்கவே மாட்டாங்க, இறைவன்ட்ட போயிடுவாங்க. அதான் ப்ரூஃப் ஆக்சுவலி முதல்ல. அதெல்லாம் வாயில சொல்றவங்களாம் வாயில சொல்றது கிடையாது, எண்ணத்தால உணர்றது அந்த இடத்துல. சோ இந்த குணங்கள் மனதை நம்மால் வெற்றி பெற முடியாத சூரனாக இருக்கிறது. அந்த சூரனை நம்மளால் வெற்றி பெறவே முடியல. எப்ப அந்த சூரனை நாம் வெற்றி கொள்கிறோமோ அப்பொழுது இந்த பூமியில இருக்க மாட்டோம், நம்ம மேல போயிடுவோம். அதுதான் நரகாசுரன் வ- வர வாங்கிட்டு வந்தான் இந்த இடத்துல. என்ன வாங்கிட்டு வந்தான்? என்னுடைய அந்த நான் வந்து பிறவி இல்லாத இறப்பில்லாத வர வேண்டும். அப்படி இறப்புன்னா என்னுடைய தாய் தான் வந்து என்னை கொல்லணும் அப்படின்னா வர வாங்கிட்டு வரான். ஸோ நம்ம பூமியில இருக்கோம். பூமி தாய் இப்படி நம்மளுடைய ஆணவம் கண்ம மாயையை வந்து அழிப்பாங்க. அதனால அவனுக்கு நமக்கு இறப்பே வராதுன்ற தைரியத்தை தான் அப்படி வரம் வாங்கிட்டு வந்தான் அவன் இந்த இடத்துல. அது போலதான் நம்மளும் இந்த இடத்துல இருக்கோம். ஸோ தீபாவளியிலிருந்து நாம் செய்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, அந்த நரகாசுரன் என்பவன் வேறு எங்கோ கிடையாது, நமக்குள்ள இருக்கும் அந்த தீய குணங்கள் தான் நரகாசுரன். அது நம்மளை இறைவனை சென்று அடைய விடாமல் காக்கின்ற ஒரு சூரனாகவே நமக்குள் இருக்கிறது. அந்த சூரனை அழிக்க வேண்டும் என்று இந்த தீபாவளி என்று நாம் ஒரு கொள்கையா எடுத்துக்கலாம். இதை எப்படி இது எல்லா நாளுமே எடுத்துக்கலாமே, ஏன் குறிப்பிட்ட ஒரு நாளை மட்டும் நமக்கு வகுத்து வச்சிருக்காங்க தீபாவளி அன்று மட்டும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எல்லா சாமிக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருப்பாங்க. சதுர்த்தி ஒண்ணு, சஷ்டி ஒண்ணு, முருகருக்கு ச- சஷ்டி, விநாயகருக்கு சதுர்த்தி, இல்ல பெருமாளுக்குன்னா ஏகாதசி, அப்புறம் ப- பிரதோஷம், பௌர்ணமி, இப்படி பல நாள் இருக்கு. இதுல ஒரு உதாரணத்துக்கு புரியறதுக்காக நான் ஒரு பௌர்ணமிக்கு மட்டும் சொல்றேன். திருவண்ணாமலை கோயில்ல கிரிவலம் தினந்தோறும் சென்றால் நம்மளுடைய எத்தனை பிறவிகள் இருந்தாலும் அழிந்துவிடும், பிறவியற்ற நிலைக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும். ஆனா தினந்தோறும் எல்லாராலும் செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, நீ மாசத்துல ஒரு நாள் பௌர்ணமிக்கு மட்டும் போ, முப்பது நாள் போன பலன் கிடைச்சிரும், அன்னைக்கு ஒரு சிறந்த நாள், அதற்கேற்ற கிரக அமைப்புகளும் கோயிலுடைய ஆகம விதிக அருள்களும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப மாசத்துல ஒரு நாள் போறாங்க. இப்ப இன்னும் தொலை தூரத்துல இருக்காங்க, அவங்களால வெளிநாட்டுல இருக்கவங்களால போகவே முடியாது. அப்ப என்ன பண்ணாங்க, வருஷத்துல ஒரு நாளாவது போங்க. வருஷத்துல ஒரு நாள் என்பது சித்ரா பௌர்ணமி, உங்களுக்கு தெரியும். வருஷத்துல சித்ரா பௌர்ணமிக்கு போனோம்னா என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரே ஒரு மாசம் பௌர்ணமிக்கு போனா போதும், மீதி பன்னெண்டு மாதங்களுக்கு போன பலனும் இந்த ஒரு நாள்ல கிடைச்சிரும் அப்படின்னுவாங்க. ஸோ அப்ப நாள் ஒரு குறிப்பிட்ட நாள்ல நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது அதனுடைய மகத்துவம் கூடுதுன்றது ஒண்ணு, நம்மளுடைய மனம் அதற்கேற்ற மாதிரி பக்குவம் அடையுது அப்படின்றது ஒண்ணு. ஏன்னா இப்ப இந்த பாடலே பார்த்தோம் இல்லைங்களா, பிறவி குணம் செய்த மானந்தின், அது போல இறைவன் என்ன பண்றாரு, அது போல எண்ணத்தினுடைய வலிமையை வந்து நம்ம கொடுக்குறாரு இந்த இடத்துல. சாதாரணமா தினந்தோறும் சென்று நாம் வழிபடுவதற்கும் குறிப்பிட்ட ஒரு நாளில் நாம் வழிபடும் போது அதனுடைய மனதினுடைய உறுதித்தன்மை அதிகரிக்குது. ஸோ மனதோட உறுதித்தன்மை அதிகரிக்கும் போது பிரார்த்தனையின் பலன் அதிகரிக்குது. அது மாதிரியே இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணத்துக்கு வந்து ஒரு சில உறுதிகள் வந்து அதிகரிக்கும். இன்னைக்கு ஒரு நாள் தீபாவளி என்று சொல்லப்படுகின்ற அந்த நாள், இந்த நாளில் நம்ம கிட்ட இருக்க கெட்ட குணங்கள் எப்படியாவது போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் காலையிலிருந்து இரவு படுக்க செல்லும் வரை நான் இன்னைக்கு எங்க நம்ம சிந்தி நம்மளுடைய எண்ணத்தையும் உணர்வுகளையும் நம்ம எச்சரிக்கையா பார்த்துட்டே இருக்கணும். இந்த இடத்துல ஆஹ் எந்த இடத்துலடா அகங்காரம் வருது, கோபம் வருது, ஆத்திரம் வருது, நம்மளுடைய எண்ணத்தை உச்சி பார்த்துக்கிட்டே இருந்து கோபம் வருதா நமக்குள்ளே சொல்லிக்கணும், ஐயோ கோபம் வருது, இன்னைக்கு ஒரு நாள் வரக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளாவது இன்னைக்கு ஒரு வரக்கூடாது இல்லை, இன்னைக்கு ஒரு நாளாவது வரக்கூடாது, இன்னைக்கு ஒரு நாளாவது கோபம் இல்லாம இருக்கணும், இன்னைக்கு ஒரு நாளாவது அகங்காரம் எல்லாம் இருக்க இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு ஒரு ஒரு வினாடியை நம்ம எச்சரிச்சுக்கிட்டே இன்னைக்கு ஒரு நாள் இருந்தோம்னா இந்த உறுதித்தன்மை என்ன பண்ணுவோம், உங்களுக்கு நாளையில இருந்து இன்னும் ஈஸியா பழக்கத்துக்கு வரும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு நாள் நம்ம செஞ்சோம்னா ஒரு பழக்கம் சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாள் ஒரு தொடர்ந்து ஒரு காரியத்தை செய்யும் போது அதுக்கு நம்ம உடல் வந்து பழகி கொள்ளும், அதற்கு பிறகு தானாகவே அது செய்யும் அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு தெரியும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல கூட பார்த்தோம்னா கரண்ட் போச்சுன்னா நம்ம தானா வீட்டுக்குள்ள போய் நம்மளே எடுப்போம், எங்க தீப்பெட்டி இருக்கு, மெழுகுவர்த்தி இருக்குன்னு இல்லைங்களா? அது போலவே இன்னைக்கு ஒரு நாள் நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தினால், சரிங்களா, பக்குவ திடீர்னு கோவம் வந்துருச்சு, கோவம் வந்தோடனே என்ன பண்ணுவோம், கோவமே அடங்கு அடங்குன்னு ஒரு ஆக்ரோஷமா ஒரு வெடி வெடிக்கிறோம்ல, டம்மால வெடிக்குது இல்லையா, அது போலவே ஒரு வெடியை வெடிப்பது மாதிரி இந்த இடத்துல ஒரு அதிர்ச்சியை கொடுத்து நீ அடங்கு அடங்கியே தீரணும், இன்னைக்கு நீ வரவே கூடாது கோபம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் ஃபோர்ஸ் பண்ணி இதை கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் வைக்கிறோமோ, கோபம் வரக்கூடாது இன்னைக்குன்னு சொல்லி அந்த எண்ணத்தோட நம்ம இன்னைக்கு இருக்கிறோமோ, இது நாளையிலிருந்து உங்களுக்கு தொடரும். நம்மளுடைய அகங்காரத்தை குறைக்கும், ஆணவத்தை குறைக்கும், கோபத்தை குறைக்கும், என்னென்னலாம் தீய குணங்கள்லாம் இருக்கோ இதெல்லாம் வரவிடாமல் நம்மை ஓரளவு பாதுகாக்கும்.
குறைக்கும். ஸோ அதற்கான சிறந்த நாள் தான் உங்களுக்கு தீபாவளி. ஸோ இந்த தீபாவளி நன்னாளில் காலையில் எல்லாரும் கூட எழுந்திரிச்சிருப்பீங்க, சீக்கிரம் எழுந்திரிச்சிருப்பீங்க. இன்னிலிருந்து இந்த ஒரு இது சிந்தனையை வைத்துக்கொண்டு இதை நாம் செயல்படுத்தினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய தீய குணங்கள் அனைத்தும் நம்மை விட்டு உறுதியாக விலகி செல்லும். ஒன்று. ஸோ தீய குணங்கள் விலகி செல்ல விலகி செல்ல நாம் இறைவனிடம் நெருங்கி செல்வோம்.
மேலும் தீபாவளி பற்றிய வேறொரு சிறு கருத்தையும் இங்கே பதிய வைக்கிறேன். பகீரதன் மிகப்பெரிய பகீரத பிரயத்தனம் செய்து கங்கையை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த நாள் தான் இந்த தீபாவளி நாள். அதன் காரணமாகத்தான் இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டுமே காலையில் கங்கா ஸ்நானமாச்சா அப்படின்னு ஒரு கேட்கின்ற ஒரு வழக்கம் வந்து நம் முன்னோரிடம் இருந்தது. வேறு எந்த பண்டிகையிலையும் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் கங்கா ஸ்நானமாச்சான்னு ஒரு கேட்பாங்க. அதற்கு காரணம் பகீரதன் இந்த உலகத்திற்கு கங்கையை கொண்டு வந்த ஒரு காரணம் என்று சொல்லி இந்த தீபாவளி சிறப்பு செய்தியாக உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.